Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல ஒரு சுவையான Kathirikai chutney. Kathirikai chutney வந்து நம்ம கொஞ்சம் விதவிதமாக பண்ணுவோம். கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் சேர்த்து செய்கிற கடையல் Chutney, அது இங்கே கொங்கு நாடு சைடு ரொம்ப ஃபெமிலியர். அப்புறம் பருப்போடு சேர்ந்து கடைஞ்ச Chutney செய்வோம், கத்திரிக்காயை சுட்டு Chutney செய்வோம். இங்கே நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிற ரெசிபி கத்திரிக்காயை ஒரு சில பொருட்களோடு சேர்த்து வதக்கி அரைச்சி செய்கிற Kathirikai chutney. செம்ம ஈஸியான Chutney, பட் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா விதமான டிஃபனோடவும் நல்ல பொருத்தமாக இருக்குங்க. பர்டிகுலர்லி சுட சுட இட்லி தோசையோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. வாங்க, அருமையான சுவையான Kathirikai chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே நல்லா ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்துருக்குறேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய், கொஞ்சம் மீடியம் சைஸ் கத்திரிக்காய், கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிராம் இருக்குங்க. இது நல்லா வதக்கறதுக்கு ஈஸியாக சன்னமாக கட் பண்ணிப்போம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சன்னமாக நீளமாக கட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் தின்னா இந்த சைஸுக்கு. அப்போ வந்து வதக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் குயிக்காக டக்குன்னு வதங்கிரும். கத்திரிக்காயை வெட்டி தண்ணியில் போட்டு வச்சிடணும். அப்போ தான் சமைக்கிற வரைக்கும் கருக்காமல் இருக்கும். ஸோ இங்கே கத்திரிக்காய் கட் பண்ணி ரெடியாக இருக்குது. நம்ம கத்திரிக்காய் சட்னிக்கு வதக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான பேன் வச்சாச்சு. இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்தம்பருப்பு, அந்த மேலே தோலோடு இருக்கிற கருப்பு உளுந்தம்பருப்பு. இப்படி தோலோடு இருக்கிற உளுந்தம்பருப்பு சேர்க்கிறது நல்லது. அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லா பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் செவந்து வாசனை வர வரைக்கும் வறுத்து விட்டுப்போம். இது கூடவே ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். இந்த Chutney கொஞ்சம் சுருக்குன்னு காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மிளகாவை அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இங்கே நல்லா காரமாக இருக்கிற நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துண்டுகள் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருவோம். அந்த பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டு வாசனை வரணும். அந்த மிளகா தேங்காவும் லைட்டாக நல்லா வறுபடணும். பாருங்கள், அந்த உளுந்தம்பருப்பெல்லாம் நல்லா செவந்து வறுபட்டுருச்சு. கமகமன்னு வாசனை வருது. மிளகா தேங்காய் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வறுத்த பொருளெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு விட்டுருவோம். இது கொஞ்சம் நேரம் ஆறிட்டு இருக்கட்டும். ஆறினதுக்கப்புறம் கொஞ்சம் பருப்பருன்னு பொடிச்சுப்போம். அப்புறம் மற்ற பொருளெல்லாம் வதக்கி இதோட சேர்த்து தண்ணி விட்டு அரைச்சிப்போம். ஸோ இருக்கட்டுங்க. இப்போ அடுத்தது அதே பேனை ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டேன். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் இருக்குது. இன்னும் கொஞ்சம் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இன்னொரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமாக நீளமாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருவோங்க.
பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு சின்ன மீடியம் சைஸ் தக்காளியை கொஞ்சம் ரஃப்பாக பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருவோம். இந்த தக்காளியும் நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விடுவோங்க. இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதங்கி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காயை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். அந்த தண்ணியிலேருந்து எடுத்து கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. இந்த கத்திரிக்காய் வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து நல்லா வதங்கி வெந்து வரணும். கத்திரிக்காய் தக்காளி வெங்காயம் எல்லாம் குயிக்காக வதங்கி வெந்து வர்றதுக்கு இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்து விட்டுருவோங்க. இங்கே சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சுங்க. கூடவே ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். அடுத்ததாக ஒரு சின்ன பீஸ் புளி சேர்த்துக்குவோம். புளி சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல்ரெடி ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கிறதால இங்கே புளியோட அளவு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறோம். ஜஸ்ட் ஒரு சின்ன பீஸ் புளி தான் போட்டிருக்கிறோம். இப்போ நல்லா எல்லாம் கலந்து விட்டுருவோம். இந்த உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா இப்படி ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த பாத்திரத்துக்கு மூடியை போட்டு விட்டு ஸ்டவ்வை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே வதங்கி வெந்து வர விட்டுருவாங்க. நல்லா மூடியை போட்டு விட்டுருங்க. அதுவே ஸ்டீம் பிடிச்சி வெந்துடும். நம்ம இங்கே தண்ணி எதுவுமே சேர்க்கலை. அப்பப்போ இடையில இடையில எடுத்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து நான் இங்கே ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், கம்ப்ளீட்டாக நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காய் தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கி வெந்துருச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். நம்ம இங்கே ஏற்கனவே வறுத்து போட்ட பொருட்களை எல்லாம் பொடிச்சு வச்சுருக்கிறோம் ஓரளவுக்கு. அதாவது அந்த மிளகாய், தேங்காய், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் நல்லா வறுத்து போட்டிருந்தோம். அதெல்லாம் இப்படி நல்லா பொடிச்சாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் தக்காளி கத்திரிக்காவோட சேர்த்துருவோம். நான் இந்த ஸ்டெப் ஏன் செய்கிறேன்னா, நான் இங்கே சின்ன மிக்சி ஜாரில் அந்த ஏற்கனவே வறுத்த பொருட்களை போட்டு பொடிச்சிட்டேங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி கத்திரிக்காயெல்லாம் சேர்த்து அரைக்கணும்னா அது பத்தாது. ஸோ இதில் இதை சேர்த்து விட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு பெரிய ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறேன். பட் நீங்கள் பெரிய ஜாரே எடுத்துக்கோங்க, ஏன்னா இதெல்லாம் போட்டு அரைக்கிறதுக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுருவாங்க. ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை போட்டு விட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ வறுத்த பொருட்களை எல்லாம் கம்ப்ளீட்டாக மிக்சி ஜாரில் சேர்த்துருவாங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துட்டோம். Chutney அரைச்சிட்டு தேவைப்பட்டால் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் எக்ஸ்ட்ரா வேணும்னா. ஸோ இப்போ தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக Chutney அரைச்சிப்போம். Chutney கொஞ்சம் லூஸாக இருக்கட்டுங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த சட்னியை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுட்டு கண்டிப்பாக தாளிப்பு சேர்த்துக்கணும். இப்போ ஸ்டவ்வில் தாளிப்பு கரண்டி வச்சாச்சு.
இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுருவோம். கூடவே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை உருவி போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு Chutney மேலே எடுத்து கொட்டிடுவோம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான Kathirikai chutney ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா விதமான டிஃபனோடவும் நல்ல பொருத்தமாக இருக்குங்க. பர்டிகுலர்லி இட்லி தோசையோட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சுட சுட இட்லிக்கு இந்த Kathirikai chutney செஞ்சேன். ரொம்ப நல்லா இருந்தது. எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.